துலாம் ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி சூப்பருங்க. உங்கள் முக அழகு, உங்கள் முக வசீகரம் மக்களை ஈர்த்துட்டு வரும். இதனால் நல்ல நிறைய பொருளாதாரத்தை ஈஸியாக நீங்கள் வந்து அடையலாம். ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இது வரைக்கும் தாண்டி வந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட சில காயங்களுக்கு ஒரு அற்புத மருந்தாக இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்டான டைம். நிறைய பயணங்கள் ஏற்படும். உங்கள் திறமைகளை பூரா காசாக மாற்றலாம். ஆனால் இந்த சமயத்தில் அனாவசிய செலவு, பயணம்னு வச்சு காசை தொலைச்சிடக்கூடாது. அந்த குணமும் இங்கே ஏற்படும். இப்போது வழக்கமாக இருந்ததை விட உங்கள் குணமாறுதல் ஏற்படும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோ, நீ இந்த கேரக்டரில் இருந்த, இப்போ உங்கள் கேரக்டர் கொஞ்சம் மாறிடுச்சுப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள் டேலண்ட் நிறைய, உ நீங்கள் இது வரைக்கும் படித்த படித்து படித்த படிப்பு, கற்றுக்கிட்ட வித்தைகள் அதெல்லாம் நல்லா மீடியாலேயோ எங்கேயோ எக்ஸ்போஸ் பண்ணி உங்கள் திறமைகளை மற்றவங்களுக்கு நிரூபித்து அதை பணமாக காசாக மாற்றக்கூடிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பீரியடு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. இது எந்த காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனால் என்ன சின்ன மைனஸ்னால் நிர்வாக திறமை குறையும். உங்கள் நீங்கள் பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணாமல் கண்டபடி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழல். பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இருக்கிற பொருளாதாரத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதே சமயத்தில் கொஞ்சம் திசாபுத்திகள் மோசமாக இருந்தால் பேராசையை தூண்டிரும். இந்த கேமில் போய் பணம் போட்டுடலாம், இந்த இதில் போய் விளையாண்டு ஜெயிச்சிடலாம், சீக்கிரம் செட்டில் ஆயிடலான்னு சில சமயங்களில் சில நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திறமையை வளர்த்திக்க முடியாமல் போகிற சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு குடிப்பழக்கத்தையோ தவறான சேர்க்கையவோ பொருளாதாரத்தை நோக்கி போகாமல் சுகத்தை நோக்கி போக வச்சிரும். அப்போது நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் திறமையை காசாக்கிறதுல மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா, பேராசைப்படாமல் கேம்பிளிங் கேம்ஸ்குள்ளே எல்லாம் போகாமல் இப்படி போனீங்கன்னா நிச்சயமான பெரிய பொருளாதார வெற்றி உறுதியாக நூறு சதவீதம் உங்களுக்கு உண்டு. இந்த டைமில் நீங்கள் அதிக செலவீனங்களை ஏற்படுத்திக்க கூடாது. எப்படின்னா இங்கே டூர் போகலாம், அங்கே டூர் போகலாம், சம்மந்தம் இல்லாமல் இந்த டிவி வாங்கலாம், இந்த ஃப்ரிட்ஜு வாங்கலான்னு அனாவசிய செலவுகளுக்கு நீங்கள் லிஸ்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் வாங்கியிருப்பீங்க நிறைய, ஏன் இதெல்லாம் வாங்கணுங்கிற மாதிரி ஒரு அனாவசிய செலவுகளை நீங்களாக உங்களுக்கு ஏற்படுத்திக்குவீங்க. அதனால் ஆசைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிங்க. ஆனால் ராகு கட்டுப்படுத்த விடாது, ஆசையை தூண்டும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இதை வாங்கியிருப்பாங்க, இன்ஸ்டாகிராமில் இதை பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் இதை பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயே ஆஹா இவங்கெல்லாம் இப்படி வாழ்கிறாங்களேன்னு அந்த இல்யூஷன் வேர்ல்டில் போய் உங்கள் மைண்டை டைல்யூட் பண்ணி விட்டுரும்.
அதனால் இந்த விஷயத்தில் பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மீடியா தொழில் இருக்கிறவங்க, டீச்சிங் தொழில் இருக்கிறவங்க, ட்ராவல்ஸில் இருக்கிறவங்க, அட்வைசரி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியான ஒரு காலகட்டம். சரி, சின்ன சின்ன மைனஸ் இருக்கு இல்லையா, அதை ஓவர் கம் பண்ணி நம்ம எப்படி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இந்த காலகட்டத்தை பாசிட்டிவாகவே எப்படி ஏற்படுத்திக்கிறதுனா சிம்பிள். கணக்கம்பட்டி சுவாமிகிட்ட போய் சரணடைஞ்சிருங்க ஜீவ சமாதியில். உங்களால் முடிஞ்சால் மாதம் ஒருக்கா போயிட்டு வாங்க, அல்லது வருஷத்துக்கு ஒருக்காவோ போயிட்டு வாங்க. அங்கே போய் சில தான தர்மங்களை நீங்கள் செய்யும்போது ஒரு அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கை மேலே கிடைக்கிறத நீங்கள் உணர்ந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. காளி தேவி அல்லது துர்க்கை அம்மன் அம்பாள் இருக்கிற ஆலயத்திற்கு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ அல்லது சனிக்கிழமை அன்னைக்கோ பால் அபிஷேகம் செய்யும்போது உங்கள் பொருளாதாரத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற இருக்கக்கூடிய தடுமாற்றமோ அல்லது உங்கள் மனசு தேவையில்லாத விஷயங்களில் ரொம்ப இன்வால்வ் ஆகிறதோ, பணத்தை தவறாக பயன்படுத்த மனசு வந்து உங்களை தூண்டுறதோ கொஞ்சம் கட்டுப்படும். இந்த ரெண்டு வழிபாடுமே உங்களுக்கு பயனுள்ளது. இந்த ரெண்டு வழிபாட்டையும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மட்டுமே வெற்றியாகவே பயன்படுத்திட்டு பின்னடைவுகள் இல்லாமல் நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம்.